ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய யூடியூப் சேனல் மானிட்டைசேஷன் ரிஜெக்ட் ஆகிருந்துச்சு அப்படின்ட்டா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணவங்க ஒரு நண்பர் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, என்ன ரீசனுக்காக மானிட்டைசேஷன் ரிஜெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க சேனல் இன்னும் மானிட்டைசேஷன் ஆகலை, ஒருவேளை அவங்க சேனலை கவனமாக ரன் பண்ணுறதுக்காக அந்த கேள்வி கேட்டிருக்கலாம். இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன், ஃபுல்லாக சொல்கிறேன் என்னென்ன ரீசனுக்காகலாம் மானிட்டைசேஷன் ரிஜெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மட்டும் போதும். அதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான சேனலை பற்றி பார்த்துடலாம். சேனலோட பேர் பூவனம் சமையல் அப்படிங்கிறது. இந்த சேனலில் நிறைய குக்கிங் குக்கிங் ரிலேட்டடான வீடியோக்கெல்லாம் போட்டிருக்காங்க. வெஜ்ஜு, நான்வெஜ்ஜு, நிறைய சிம்பிள் ரெசிபீஸு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ரெசிபீஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. சேனலோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, நிறைய ரீசனுக்காக மானிட்டைசேஷன் கேன்சல் ஆகும். பார்ட் டூ வீடியோலையும் பாதியை சொல்கிறேன், இந்த வீடியோவில் பாதி சொல்கிறேன். நீங்கள் பேசிக்காக வந்து ஆட்சென்ஸ் எல்லாம் க்ரியேட் பண்ணிவிட்டு யூஎஸ் டேக்ஸ் இன்ஃபர்மேஷன், அதாவது டேக்ஸ் இன்ஃபர்மேஷன் ஃபில் பண்ணலாட்டியும் மானிட்டைசேஷன் ஹோல்டில் தான் இருக்கும். ஐடி வெரிஃபிகேஷன் நீங்கள் பண்ணலை, அட்ரஸ் வெரிஃபிகேஷன் பண்ணலை, அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக கூட வந்திருக்கு என்னென்னா வந்து மாஸ் ப்ரொடியூஸ்டு கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக கூட மானிட்டைசேஷன் ரிஜெக்ட் ஆகும். மிஸ்லீடிங் மெட்டா டேட்டா, அப்புறம் அபவுட் பேஜ் பிளாங்காக இருந்துச்சு, நீங்கள் எதுவுமே அபவுட் பேஜில் கொடுக்கல, இல்லை அபவுட் பேஜில் ஏதாவது ஒரு தவறான விஷயங்கள்லாம் கொடுத்துருந்தீங்கன்னா கூட, சம்மந்தமே இல்லாத விஷயங்கள்லாம் கொடுத்துருந்தீங்கன்னா கூட மானிட்டைசேஷன் ரிஜெக்ட் ஆகும். கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் இருந்தால் மானிட்டைசேஷன் அப்ளை பண்ண முடியாது. காப்பிரைட் ஸ்ட்ரைக் இருந்தால் அப்ளை பண்ணலாம், கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் இருந்தால் அப்ளை பண்ண முடியாது, ரிஜெக்ட் ஆகும். இப்போ நீங்கள் நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸு, ஆயிரம் சப்ஸ்கிரைபர் அல்லது டென் மில்லியன் ஷார்ட்ஸ் வியூஸ், ஆயிரம் சப்ஸ்கிரைபர் எல்லாமே வந்ததுக்கப்புறம் மானிட்டைசேஷன் அப்ளை பண்ணுறீங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா கம்மியாயிருச்சு அப்படின்னாலும் மானிட்டைசேஷன் சடனாக ரிஜெக்ட் ஆயிரும். ஓகேங்களா? இப்போ ஆயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்குது, மானிட்டைசேஷன் அப்ளை பண்ணிட்டீங்க, திரும்ப ஒரு தொள்ளாயிரம் சப்ஸ்கிரைபரோ இல்லை தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதோ தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு சப்ஸ்கிரைபரோ வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே ரிஜெக்ட் ஆயிரும் மானி மானிட்டைசேஷன். திரும்ப எப்போ நீங்கள் அந்த எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியாவை மீட் பண்ணுறீங்களோ அப்போ தான் வந்து திரும்ப வந்து உங்களுக்கு மானிட்டைசேஷன் எனபிள் ஆகும். அப்புறம் இப்போ புதுசாக ரீசெண்டாக வந்து ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி வந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து violation of the monetization policy. Violation of the monetization policy அப்படிங்கிறது நிறைய காரணம் இருக்குது. யூடியூப் எல்லா பாலிசியும் ஃபாலோ பண்ணாமல் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா பெய்ட் ப்ரமோஷன் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த வீடியோ பெய்ட் ப்ரமோஷன் அப்படின்னு நினச்சிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு நான் பெய்ட் ப்ரமோஷன் அப்படின்னு கொடுக்கல, கொடுக்காம நான் ஒரு பெய்ட் ப்ரமோஷன் பண்ணுறேன் அப்படின்னா கூட அதுவே மானிட்டைசேஷன் பாலிசியை வயலேஷன் பண்ணுறது தான். இது சின்ன எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்கிறேன். இது மாதிரி நிறைய ரீசன் இருக்குது. இன்வேலிடு கிளிக் ஆக்டிவிட்டி, அது உங்களுக்கே தெரியும். ஒரு வீடியோவை திரும்ப திரும்ப நம்மளே பார்க்குறது, இல்லை விளம்பரங்களை பார்க்குறது, ஓகேங்களா? அந்த இன்னும் சிடிஆர் இன்க்ரீஸ் ஆகாமல் பார்த்துக்கணும் ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜுக்கு மேலே ஆட்சென்ஸை பொறுத்த வரைக்கும். இது வீடியோ சிடிஆர் வேறு, வியூஸ் சிடிஆர் வேறு, நம்ம ரெவன்யூ சிடிஆர் வேறு. ஓகேங்களா? நம்ம ரெவன்யூ சிடிஆர் ஆட்சென்ஸில் பதினஞ்சு பர்சன்டேஜ் பதினாறு பர்சன்டேஜுக்கு மேலே இன்க்ரீஸ் ஆகாமல் பார்த்துக்கணும். அது மாதிரி இன்க்ரீஸ் ஆகிடுச்சு அப்படின்னா இன்வாலிட் கிளிக் ஆக்டிவிட்டி வந்துடும். Repetitive content, reused content, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. நீங்கள் டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் பண்ணலன்னா கூட உங்களால் மானிட்டைசேஷன் அப்ளை பண்ண முடியாது. ஏகப்பட்ட ரீசன்ஸ் இருக்குது. வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது. பார்ட் டூவில் மற்ற விஷயங்கள் என்னென்ன, எதனால் ரீசன் ரிஜெக்ட் ஆகும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறேன். உங்கள் சேனலை நம்ம சேனலில் ப்ரமோஷன் பண்ணணும் அப்படின்னா எண்பது ஐம்பத்தாறு பதினொன்று எண்பது நாற்பத்தி மூணு அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் சேனலையும் நம்ம சேனலில் ப்ரமோஷன் பண்ணிக்கலாம். பெய்ட் சர்வீஸ் தான். ப்ளஸ் நம்ம மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணல அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப்புக்கான லைவ் நான் வரையில் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? நன்றி.